நான் வந்து சுடுகாட்டில் வெட்டியானா வேலை பார்க்குறேன். இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா என்ன நினைப்பாங்கன்னா, வெட்டியான் சாவாச்சுன்னா காசு வந்துடும், எவனா செத்தா தான் இவங்களுக்கு காசு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கடவுள் படைச்சதே எங்களை வந்து இந்த வேலைக்காக தான். முகம் பார்க்குறவங்களாம் முகத்தை பார்த்துக்கலாம், முகத்தை மூட போகிறேன், வெட்டி அடிக்க போகிறோம், மண்ணு தள்ள போகிறோம். வெட்டியானோட வார்த்தையே இதுதான். சுடுகாடு வெட்டியானா பிதாமகனில் இருக்கிற பாலா படம் மாதிரி நினச்சிருப்பீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நான் காரல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் வழியில் வருவேன். இந்த வேலை செய்யுதுன்றது வந்து சகிப்புத்தன்மை தான் ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு பாடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொடுக்குறாங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு சொந்தக்காரன் வரலாம் தான் கையில் கொடுப்பாங்க. அந்த ஒரு மாதம் வரைக்கும் இருந்த பாடி எவ்வளோ ஸ்மெல்லு வரும்ன்றது நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரே நாளில் மட்டும் 13 15 பாடி எப்படி வேலை செஞ்சிருப்பேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது 1 2 இல்லை 4 5 எல்லாம் ஒன்றா அடிக்கி தான் எடுத்துகிட்டு வருவோம். அதையும் சகிச்சுக்கின்னு நாங்கள் செஞ்சுருக்கோம். அந்த ஸ்மெல்லு அப்படியே நிற்கும், ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல்லு அப்படியே நிற்கும். நாள் வெட்டியாக வேலை செஞ்சு ஒரு குழந்தை இறந்தது. அந்த குழந்தை இறந்த உடனே வேலையை முடிச்சுட்டு வீட்டில் போய் சாப்பிடும் போது சின்னதாக மனசு உறுத்துது. இந்த குழந்தை இறந்தா அதை எடுத்துன்னு போய் எரிச்சோம், அந்த காசை வாங்கி நம்ம இன்னைக்கு சாப்பிட்றோம். ஒரு குழந்தை இறைச்சதுனால தானே இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. அதுல இந்த குழந்தைங்க இறந்தா காசு வாங்குறது இல்லை, இல்லாதவங்க ஏழைங்க எங்கே பிறந்திருப்பாங்க எங்கே வாழ்ந்துருப்பாங்கன்னு தெரியாது. என் கையால் நான் எழுதி வாங்கி பண்ணியிருக்கேன். ஆக்சிடென்ட், சின்ன பசங்க நிறைய பைக் ஓட்டி ஆக்சிடென்ட். இந்த பசங்க வந்து வண்டி ஓட்டுறது ஸ்லோ பண்ணி நிறைய ஆக்சிடென்ட் எடுத்துக்கணும். அவங்க இறந்து சாதாரணமாக போறானுங்க, ஒரு முறுக்கு முறின்னு போய் டம்முன்னு இடிச்சு இறந்து போறானுங்க. அந்த புள்ளைய ஒரு ஆளாக்கணும், அந்த குடும்பம் தவிக்கிறது வந்து நிறைய பார்த்துருக்கோம். காதல் தோல்வி அது இதுன்னு தற்கொலை.
25 வருஷமா அதே தொழில், ஆனா பெரிய அளவு முன்னேறவே இல்லை. காரணம்?
இது எப்படி நீ என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்குது, அது மேலே காசே இல்லை. 25 வருஷமா இந்த வேலை தான் செய்கிறேன். கரெக்டாக மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாத இந்த வேலை செய்யறதுனால என்னால் பணம் சேர்க்க முடியல. இதெல்லாம் சாதி பார்க்குறாங்கன்னா எல்லாரும் சாதி பார்க்குறாங்க. தொட்டா தீட்டு, பட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, இவன் இந்த தெருவில் வரக்கூடாது, இவன் செருப்பு போடக்கூடாது, தலைமுறை தலைமுறையாக தாண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எல்லாருக்கும் முடிகிற இடம் இது. எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை தொடங்கின இடமே இதுதான். வெட்டியானா பிறந்தேன், வெட்டியானா தான் சாவேன்னு நினைக்கிறேன்.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு.
என் பேர் சக்திவேல், எங்கள் அப்பா பேர் டில்லி, எங்கள் தாத்தா பேர் துரைக்கண்ணு. நான் வந்து சுடுகாட்டில் வெட்டியானா வேலை பார்க்குறேன். ஊர் வேலைக்கார், அதாவது இந்த சென்னையில் வேலை செய்வாங்களே, இந்த ஃபீச்சர் பாக்ஸ், பந்தல், சேர், லைட்லாம் போட்டு சாவை எடுக்கிற வேலை செய்வாங்களே, அந்த வேலை செய்கிறேன். இந்த வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா என்ன நினைப்பாங்கன்னா, வெட்டியான் சாவாச்சுன்னா காசு வந்துடும், எவனா செத்தா தான் இவங்களுக்கு காசு அப்படின்னு நினைப்பாங்க. கேவலமாக கூட நினைப்பாங்க.
ஆனால் கடவுள் படைச்சதே எங்களை வந்து இந்த வேலைக்காக தான். எல்லாருக்கும் அந்தந்த வேலைக்கு, எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை மாதிரி எங்களை கடவுள் படைச்சதே இந்த வெட்டியான் வேலைக்காக தான். சரி, அந்த வெட்டியான் வேலையில் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தேன். ஒரு நாள் வெட்டியான் வேலை செஞ்சு ஒரு குழந்தை இறந்தது. அந்த குழந்தை இறந்த உடனே வேலையை முடிச்சுட்டு வீட்டில் போய் சாப்பிடும் போது சின்னதாக மனசு உறுத்துது. என்னடா அந்த குழந்தை இறந்துச்சு, இந்த குழந்தை இறந்து அதை எத்தனை போய் எரிச்சோம், அந்த காசை வாங்கி நம்ம நீ சாப்பிட்றோம், ஒரு குழந்தை இறைச்சதுனால தானே நீ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. அதுலேருந்து குழந்தைங்க இறந்தா காசு வாங்குறதில்ல, இல்லாதவங்க ஏழைங்க அவங்களாம் இருந்தால் நிறைய ஆதரவற்ற பிணங்கள், ரோட்டில் இருக்கிறவங்க, நிறைய தொண்டு நிறுவனங்கள்னு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி போயிட்டு நான் ஒரு 300-400 பிணங்களுக்கு மேலே நான் ஏன் சொந்த வேலையாக செஞ்சு பண்ணியிருக்கேன். எங்கே பிறந்திருப்பாங்க எங்கே வளர்ந்துருப்பாங்கன்னு தெரியாது. என் கையால் நான் இறுதி அஞ்சலி பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு கொல்லி வச்சுருக்கேன். பெற்றவங்களுக்கு எங்கள் அப்பா அம்மாலாம் உயிரோட தான் இருக்காங்க. சகுனம் சாங்கியம் பார்க்குற இந்த நாட்டில் இந்த மக்கள் மத்தியில் எங்கள் அப்பா அம்மாவும் அதை பற்றி எதுவுமே கேட்கல. என்னடா பெற்றவங்களுக்கு தானே கொல்லி வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. நான் நிறைய பேருக்கு கொல்லி வச்சுருக்கேன். அப்பா அம்மா உயிராக இருக்கும் போதே அவனும் கொல்லி வச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். நான் தான் வச்சுருக்கேன். எல்லாருக்கும் முடிகிற இடம் இது, எண்டாக இருக்கும். இதுமாரி சமாதியில் எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை தொடங்கின இடமே இதுதான். எல்லாருக்கும் அதான் சுடுகாடுனா எல்லாருக்கும் எண்டு, எங்களுக்கு வந்து இதான் தொடக்கமாகவே இருந்தது. எங்களுக்கும் இதான் எண்டாக இருக்கும் ஒரு காலத்தில். அது வரைக்கும் நாங்கள் இந்த சேவையை வேலையாகவும் சேவையாகவும் இதை நாங்கள் செஞ்சுன்னு தான் இருப்போம். பேய் பேயின்னு சுடுகாடுனா நினைப்பீங்க. நாங்கள் இது இங்கே இல்லாத நேரமே கிடையாது. இந்த பேயின்னு பயப்படுறவங்க வந்து சாங்கியம் பார்க்குறவங்க, சகுனம் எல்லாம் பார்க்குறவங்க தான் பேய் இருக்கும். இந்த உலகத்தில் 7 பேரோ 5 பேரோ சேர்ந்து ஒருத்தனை கொல்றானுங்க, வெட்டி கொல்றானுங்க. அந்த உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொன்னவனை பழி வாங்கின பேயின்னு ஒன்று கிடையவே கிடையாது. சினிமாவில் கூட கிடையாது. அது ஆவியாக வரும், அது ஏதோ ஒன்று பண்ணால் அதை பண்ணே முடிஞ்சிடும். அதனால் இங்கே பழி வாங்குறது வந்து பேய், ஆடு மாடு கோழி எப்படி சாகுதோ அந்த மாதிரி தான் மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சுடுகாடுனா பேய் பேய் பிடிச்சிக்கிச்சு, சூனியம் வைக்கிறாங்க, மந்திரம் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பொய். எல்லாம் அந்த சுடுகாட்டில் வெட்டியா வேலை செய்கிறோன்னா அந்த ஐயோ பேய் வந்துச்சு, நான் பேயை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், என்னை கூட்டின்னு போய் அண்ணா காட்டுங்கடா, எங்கன்னா பேய் இருந்தால் கூட சொல்லுங்க நான் வரேன், பேய் எங்கன்னா இருந்தேன்னா காட்டுங்க.
இல்ல நைட்டு நீங்க அந்த பகல் டைம்லாம் எவ்வளவு நேரமா இங்க எல்லாம் இருந்திருக்கீங்க?
நான் இல்லாத நேரமே இல்லை இங்கே, நான் இல்லாத நேரமே இல்லை. இங்கேயே தூங்கிலாம் இருக்கோம் ரொம்ப காலம். எல்லா சுடுகாட்லேயும் வேலை செய்வோம். அது மாதிரி நான் இல்லாத நேரமே இல்லை. 12, 1, 2 எப்போ வேணாலும் இங்கே நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். அதாவது வெட்டியா வேலை செஞ்சவங்க எல்லாருக்கும் முக்கள பணியாளர்களுக்குன்ட்டு ஒரு பட்டம் கொடுத்தாங்க கொரோனா டைமில். அந்த முக்கள பணியாளர்கள்னு சொல்லிட்டு நான் போய் இப்போ டீ கடையில் டீ கடை கூட கொடுக்க மாட்டோம். அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம், சென்னையில் வேலை செய்கிற எல்லாருக்கும், கிராமத்தில் வேலை செய்கிற எல்லா வெட்டியானுங்களுக்கும் நீங்கள் பர்மனெண்ட்டாக வேலை போட்டு கொடுத்தீங்கனாலோ இல்லை ஏதாவது மாசமான ஊக்கத்தொகை மாதிரி கொடுத்தீங்களாலோ நல்லாயிருக்கும். எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகணும். கிராமத்தில் இருக்கிற வெட்டியான் பாடி அடிச்சுட்டு போய் வேறு வேலை செய்ய முடியாது. அவன் பணம் அடிச்சுட்டு வந்தானா எவனோ அவனுக்கு வேலை கொடுப்பான், உழுக்கு வேலையை கொடுக்க மாட்டானுங்க. சாங்கியம் பார்க்குறவன் தான் அதிகம். வேலை செய்கிறவன் முதலாளி எல்லாரும் சாங்கியம் பார்க்குறவன் தான் அதிகம். அதனால இந்த கிராமத்தில் இருக்கிற வெட்டியான் பக்கம் இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்கணும். அவங்களுக்கான ஊக்கத்தொகை மாதிரி இப்போ ஏதாவது செய்யணும். அதுதான் என்னோட ஆசையும் என்னோட கோரிக்கையும். 6 அடி தோண்டணும். அதாவது 6 அடிக்கு மேலே ஒரு மனிதனை பொச்சா அதோட எஃபெக்ட் வந்து மேலே வந்துரும்ன்றது தான் 6 அடி தோண்டி புதைக்கணும்னு சொல்கிறாங்க. நான் 6 அடி தோண்ட தான் முடியும். இங்கே இப்போ புதைக்கிறதுலாம் இல்லை பெரும்பாலும். 6 அடி தோண்டினா கூட ஒரு மனிதன் இறங்கி வெட்டியான் புதைக்கிறான்னா அவன் இவ்வளோ தூரம் இருப்பான், 6 அடி போச்சிரும். அதையே சுற்றி என்ன இவ்வளோ ஆழம் கம்மியாகுது, அது கம்மியாகுது, இது கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு இங்கே சண்டை வாங்குவானுங்க. அது ரொம்ப சகிப்புத்தன்மையான ஒரு வேலை. வெட்டியான் வேலைன்றது ஒரு ரொம்ப சகிப்புத்தன்மையான ஒரு வேலை.
அடிப்படிலாம் வந்திருக்குதா? ஒவ்வொருத்தன் திட்டுறத ஓரளவு பொறுத்துப்போம்,
நிறைய சண்டை நடந்திருக்கு, கொஞ்சம் நஞ்ச சண்டை இல்லை. இந்த வெட்டியான் வேலையில இந்த வெட்டியான் வேலை செய்கிறவனை பற்றி நான் தோற்றத்தை ஆக்ரோஷமாக வச்சுன்னு இருப்பான். ஏன் அந்த ஆக்ரோஷம்னா, 2 கம்பளம் இந்த மாதிரி ஸ்பைக்கோ இந்த மாதிரி நாங்கள் இருக்குதுன்னா நான் சண்டை போடுவேன்னு சொல்றதுக்காக தான் அந்த வேலை. நாங்கள் ரொம்ப கோட்டு சூட்டு டையெல்லாம் போட்டுன்னு அப்பாவுமே நின்னா சாவில் வரவங்களாம் எங்களை அடிப்பான். அப்போ அதனால வெட்டியான் வேலை செய்கிற எல்லாருமே கொஞ்சம் ஆக்ரோஷமாக, எங்களை நாங்கள் ஆக்ரோஷமாக வச்சுப்போம். எல்லா வெட்டியா வேலை செய்கிறவங்களும் நாங்கள் அப்படி தான் இருப்போம். அதுக்கு காரணம் இதுதான்.
ஒரு திமிராவே இருக்கிற மாதிரி.
எங்களுக்கும் டெய்லி போலீஸ் 4 பேர் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா நாங்களும் டை கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கின்னு வெட்டியா வேலை செய்வோம், டீசெண்டாக இருப்போம். அந்த மாதிரி நாங்கள் ட்ரெஸ்ஸு பண்ண முடியாது. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பண்ணால் எங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரும்.
இப்போ நம்ம அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாத நிலைமையில இருப்பீங்க. ஏன்னா அவன் அண்ணன் செத்துருப்பான், அப்பா செத்துருப்பான்.
சாவு வீட்டுக்காரன் இங்கேயே இருப்பான், அங்கே அந்த ஊர்லேயே ஒரு கேவலமானவன் இருப்பான். அவன் தான் குஷ்டம் வந்து எங்களை அதிகாரம் பண்ண இருப்பான். சாவு வீட்டுக்காரன் பணம் கொடுக்குறவன் எங்கேயோ இருப்பான். அந்த ஊர்லேயே ஒரு அகாடி இருப்பான். அவனுக்கு அந்த சாவுக்கும் அந்த அதுக்கும் சொந்தமே இருக்காது. ஏய் அந்த வண்டி எப்படி ஓட்டு, அதை அப்படி பண்ணு, இது எப்படி பண்ணுன்னு இருப்பான். சாவுல பணம் கொடுக்குறவன் எங்கேயோ அதுன்னு எங்கேயோ இருப்பான். எல்லாத்தையும் சகிச்சு தான் ஆகணும். நாங்கள் வெட்டியான் வேலைன்றது எல்லாத்தையும் நாங்கள் சகிச்சு தான் செஞ்சு ஆகணும். ரொம்ப சகிப்புத்தன்மை அதிகமான ஒரு வேலை வெட்டியான் வேலை. நாத்தத்திலையும் வறுமையிலையும் வாழ்க்கையில மனிதன் பிற மனிதன் எங்களை பார்க்குற விதத்திலையும் எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து ஒரு சகிப்புத்தன்மையாக தான் இருப்போம்.
வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காசு தராம போயிருக்கிறாங்களா? அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
நிறைய பேர் நிறைய காசு தராத போயிருக்காங்க. நிறைய பேர் காசு தராங்க. ஏ அதை பண்ணு இதை பண்ணு, மோளை வை, அதை வை, தாளம் வை, இது வைன்னுவானுங்க. அந்த கோல்டு பாக்ஸ் வை, இது வை, அது வைன்னுவாங்க. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொன்னவன் சொந்தக்காரனா இருப்பான், காசு கொடுக்குறவன் எங்கேயே இருந்திருப்பான். அப்பா எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, ஒரு 3 பேர் மோளம்னாங்க, அவன் 7 பேர் மோளம் வச்சுட்டான், காசு இல்லைப்பா அப்படின்னுவாங்க. அதெல்லாம் நாங்கள் நிறைய இடத்துல காசு இல்லாமலாம் போயிருக்கோம். நீங்கள் சுடுகாடு வெட்டியானா பிதாமகனில் இருக்கிற பாலா படம் மாதிரி நினச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் காரல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் வழியில் வருவேன். படிப்பறிவு கிடையாது, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கினேன். அதனால எனக்கும் சமூக அக்கறை வந்து சமூகத்தில் நம்ம இந்த வெட்டியா வேலையில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு இந்த வேலை செய்கிறேன். இந்த வெட்டியா வேலை செய்கிற எல்லாருக்கிட்டையும் ஒரு சிலர்கிட்ட காசு இருக்கும், இருக்காது. என்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான் இருக்குது. அதை தவிர என்கிட்ட எதுவுமே இல்லை.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
2005லேருந்து இந்த வேலை செய்கிறேன். எங்கள் தாத்தா வந்து 85லேருந்து செய்கிறாரு. அவர் கூட பார்த்து தான் நான் இதை கற்றுக்கினேன். இந்த வேலை செய்யுதுன்றது வந்து சகிப்புத்தன்மை தான் ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு பாடி ஹாஸ்பிட்டலில் இருந்து கொடுக்குறாங்கன்னா ஒரு மாதம் கழித்து சொந்தக்காரன் வரலாம் தான் கையில் கொடுப்பாங்க. அந்த ஒரு மாதம் வரைக்கும் இருந்த பாடி எவ்வளோ ஸ்மெல்லு வரும்ன்றது உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு மாதம் கழிச்சு சொந்தக்காரன் வரலாம் தான் அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஸ்டேஷன்லேருந்து கொடுத்து அதை ஒரு தொண்டு நிறுவனம் மூலியமாவோ இல்லை எங்களை மாதிரி ஆட்களுக்கிட்டே கொடுப்பாங்க. அதை நான் தான் வாங்கி ஓட்டிகிட்டு வருவேன். அது 1 2 இல்லை 4, 5 எல்லாம் ஒன்றா அடுக்கி தான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா அதுக்கான பணமும் இதுவும் இல்லாத கொரோனா டைமில் வந்து வண்டிங்க இல்லை. அதாவது வீட்டில் இறக்குறவங்களும் ஹாஸ்பிட்டலில் இறக்குறவங்களும் கொண்டு போகிறது கூட வண்டிங்க இல்லை. அந்த டைமில் இந்த மாதிரி அனாதை பிணங்களை கொண்டு போக வண்டிங்க இல்லை. அப்போ நான் போயிட்டு ஒரே நாளில் மட்டும் 13 15 பாடி, அது மாதிரி நிறைய ஒரு நாளில் 12 பாடி. அப்போ ஒரு நாள் 12 பாடினும் போது எப்படி வேலை செஞ்சுருப்பேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கை ஒரு வாட்டி பிறந்தோம், ஒரு வாட்டி தான் இழந்தோம். இந்த வாழ்க்கையில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தான் இந்த வேலையாக நான் செய்கிறேன். வெட்டியானா பிறந்தேன், வெட்டியானா தான் சாவேன்னு நினைக்கிறேன். அதில் ஏதாச்சும் பண்ணணுன்னா இதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க தொழில் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ முக்கியம் உங்களோட தொழில்?
இல்லை வெட்டியான விஷயத்தில் எப்படி சொல்லுதுன்னா, சுற்றி ஒரு 100 குடிகாரன் நிற்பான், அது நடுவில் ஒரு வெட்டியான் நின்று வேலை செய்வான். அந்த பப்ளிக்குக்காகவும் சொந்தக்காரன் வீட்லேயும் சாவு இருந்தாலும் எல்லாரும் சரி, எல்லாருக்கும் அதான் சொல்கிறேன், நடுவில் நிற்கிற வெட்டியான் 100 பேருக்கு பதில் சொல்லணும். ஒருத்தன் ஆள் எடுக்கலன்னுவான், ஒருத்தன் மண்ணை பொறுமையாக போடணும், ஆயினா ஓயினும். வெட்டியானுக்கிற ஒரு பொறுமை இந்த உலகத்தில் எவனுக்கும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 100 பேரும் உன்னை பேசும் போதோ உன்னை இது பண்ணும் போதோ நீ காதில் வாங்காத ஒரு வேலையை செய்யணும். 100 பேரும் போதையில தான் இருப்பான். அப்போ எவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்கணும். அதாவது நாங்கள் அமரர் ஊர்தி உக்காஞ்சி ஓட்டினே வந்துன்னு இருப்போம். இப்போ 100 பேர் டான்ஸ் ஆடுவான், ஒருத்தன் சாவு வீட்டுக்காரன் வந்து முன்னாடி போகணுவான், ஒருத்தன் ஸ்லோவாக போ ஏன் சீக்கிரமாக போகிறான்னுவான். அந்த வேலையை முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ சகிப்புத்தன்மை வேணும். எந்த விதமான வேலையிலையும் இவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்குமான்னு தெரியாது. ஆனால் எங்கள் வேலையில் அவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்கும்.
இறந்தவங்களோட பிள்ளை கூட ஒரு ஓரமா தான் நிக்க முடியும். நீங்க தான் முதல் பிள்ளையா நின்னு எல்லா சடங்கு எல்லாத்தையுமே நீங்க தான் பார்க்கணும். அதுக்கு ஏத்தாப்புல மரியாதை கொடுப்பாங்களா அங்க உள்ளவங்க, சுத்தி உள்ளவங்கலாம்?
இங்கே எல்லாம் சாதி பார்க்குறாங்கன்னா எல்லாரும் சாதி பார்க்குறாங்க. எல்லார் மனசுலையும் சாதி இருக்குது. சாதி பார்க்கலன்னா சும்மா. இப்போ சாதி பார்க்குற எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல வரேன். கொரோனான்னு ஒன்று வந்தது. சாதி பார்க்குற எல்லாரும் இருக்கட்டும், தொட்டா தீட்டு, பட்டா தீட்டு, பார்த்தா தீட்டு, இவன் இந்த தெருவில் வரக்கூடாது, இவன் செருப்பு போட வேணும், தலைமுறை தலைமுறையாக தாண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாமே மாறிச்சு. அப்போது கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை தொட்டு தூக்கி வளர்த்த ஆயா தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் இருந்திருப்பாங்க. யாராவது போயிட்டு ஐயோ எங்கள் அப்பா இறந்துட்டாரு, நான் இறந்தாலும் பரவாயில்லன்னு போய் தொட்டு தூக்கி பண்ணீங்களா? இல்லை. எல்லாமே 10 அடி தூரமாக நீங்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தீங்க. அன்னைக்கு அந்த கொரோனாவில் இறந்தவங்கள எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ நினச்சி தான் நாங்கள் தொட்டு தூக்கி இது பண்ணோம். அப்போ நாங்கள் யார்? எங்களை ஏன் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க? எங்களை வந்து தீட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது ஏன் தப்பு கிடையாது, உங்களோட பார்வை தான் தப்பு.
சில பாடிகள்லாம் கொஞ்சம் நீட்டாவே வரும். சில பாடிகள் ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், கை குழந்தை இருக்கும், ரொம்ப வயசானவங்க இருக்கும், ஒரு 4 நாள் 5 நாள் ஆற்றுல முங்கி காப்பாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? எதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்?
அது அதுக்கு ஆள் இருப்பாங்க. வீட்டில் ரொம்ப நாள் இறந்துட்டாங்கன்னா, ஃபாரின்ல இருக்கிறவங்க வந்து வீட்டுக்குள்ளே இறந்து சாப்பாடு போட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே இறந்துருவாங்க. அதெல்லாம் நாங்கள் எடுத்துருக்கோம். அதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரமேஷ்னு இருந்தான், அவனும் நானும் தான் போய் எடுப்போம். அவன் இறந்துட்டான். அவனுக்கு அந்த வியாதி வந்தே அவன் இறந்துட்டான். அவன் ஃபுல்லாக அந்த வேலை தான் செய்வான். என்ன வேலை செஞ்சு என்ன இருக்கு, அவன் தான் சின்ன வயசுலேயே செத்து போயிட்டான். அந்த மாதிரி பாடியெல்லாம் அவன் தான் தூக்குவான். ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுவாங்க, வீட்டிலேருந்தும் கூப்பிடுவாங்க, இல்லை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்கன்னா அதெல்லாம் அவன் தான் தூக்குவான். அது யாராலையும் செய்ய முடியாது. ஒரு 15 நாள் இருக்கிறவன் மனிதன் கரைஞ்சிருவான். அது வீட்டுக்குள்ளேயே கரைஞ்சி ஒரு மாதிரி ஆயிரம் பூட்டின வீட்டுக்குள்ளே இருக்கிறவன் அதை எடுக்கிறது வந்து ரொம்ப பெரிய வேலை. எந்த மனிதனாலையும் எல்லா மனிதராலையும் அந்த வேலையை செய்ய முடியாது. அதையும் சகிச்சுக்கின்னு நாங்கள் செஞ்சுருக்கோம்.
இப்போ அந்த இது இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஆமாம், கொமட்டும் அன்னைக்கு கொமட்டும்.
அதெல்லாம் அதுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும்?
அன்னைக்கு அந்த ஸ்மெல்லு அப்படியே நிற்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல்லு அப்படியே நிற்கும். நாங்கள் வேலை செய்கிறதப்போ தற்கொலைகள் நிறைய வரும். தற்கொலைன்றது எதுவுமே தீர்வு கிடையாது. அதாவது ஃபயர் பண்ணிக்கிறவங்களாம் அந்த ஒரு செகண்ட் ஏதோ வீட்டு பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனைல ஃபயர் பண்ணிப்பாங்க. அவங்க அந்த அதோட அந்த திரும்ப உயிராக வந்து வாரதான் கஷ்டம். அந்த ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலுக்கு அதுவும் கஷ்டம். அப்புறம் ஆக்சிடெண்ட்டு, சின்ன பசங்க நிறைய பைக் ஓட்டி ஆக்சிடெண்ட். எப்பயுமே அந்த ரத்தம் வேகம் 16லேருந்து 20 25 வயசு வரைக்கும் ரத்தம் வேகம் இருக்கும். அந்த வேகத்தில் அவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க. ஆனால் இந்த பசங்க வந்து வண்டி ஓட்டுறது ஸ்லோ பண்ணிடணும். நிறைய ஆக்சிடென்ட் எதுக்குன்னா அவங்க இறந்து சாதாரணமாக போகிறானுங்க. ஒரு முறுக்கு முறுக்கின்னு போய் டம்முன்னு இடிச்சு இறந்து போயிடறானுங்க. அந்த குடும்பம் ஒரு புள்ளைய பெற்று ஒரு புள்ளைய வளர்த்து அந்த புள்ளைய ஒரு ஆளாக்கணுன்ற அந்த குடும்பம் தவிக்கிறது வந்து நிறைய பார்த்துருக்கோம். இந்த அப்பா அம்மாவோட அழுகை அப்படின்னு, காதல் தோல்வி அது இதுன்னு தற்கொலையே ஒன்றுமே தீர்வே கிடையாது. காயம் பட்டா மாதிரி தான் எல்லா வலியும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிடும். அந்த வலியை தாங்க முடியாதான் சில பேர் டப்புன்னு சூசைட் பண்ணிக்கிறது அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த காயம் ஆறின உடனே அது நம்மளுக்கு மறைஞ்சிரும். அதனால வெயிட் பண்ணணும். எந்த விஷயத்துக்கும் தற்கொலை பண்ணுறதோ இல்லை வண்டி வேகமாக ஓட்டுறதோ, நம்ம உயிர் போகிற அளவுக்கு வண்டி வந்து 100 120லாம் ஓட்டுறது தேவையில்லாதது. பசங்க இன்னைக்கு நிறைய ஆக்சிடெண்ட்டும், நேச்சுரல் டெத்தோட இந்த ஆக்சிடெண்ட்டும் சூசைடும் இதெல்லாம் வருது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஒரு நண்பன்கிட்டயோ ஒரு ஃபேமிலிக்கிட்டயோ மன அழுத்தமாக இல்லாத ஷேர் பண்ணினீங்களா அதுலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். 2000ல் நான் ஃபீஸர் பாக்ஸ் வாங்கி போடும்போது 5000 ரூபாய். அதாவது ஃபீஸர் பாக்ஸ்னால் இன்றைக்கி டெத்தானா எடுத்துன்னு வந்து பக்கத்தில் தெருவுலையோ பக்கத்து சந்துலையோ எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. நான் ஃபீஸர் பாக்ஸு மதுரையில் போய் போட்டு வருவேன், திருநெல்வேலியில் போய் போட்டு வருவேன், தூத்துக்குடி கன்னியாகுமரியில் போய் போட்டு வருவேன். ஏன்னா அப்போ சென்னையில் தான் ஃப்ரீசர் பாக்ஸ் இருந்தது. இங்கேருந்து டெத் ஆனாங்கன்னா அந்த ஃப்ரீசரை வண்டியிலே வச்சுட்டு அங்கே போயிட்டு மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் போயெல்லாம் ஃப்ரீசர் பாக்ஸ் போட்டு வருவேன். இன்றைக்கி இறந்தாங்கன்னா பக்கத்து பக்கத்தில் எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்ததுல. அது அப்போ ரொம்ப பெரிய விஷயம். ஒரு டைமு சாவை பார்க்க வந்ததை விட ஃப்ரீசர் பாக்ஸை பார்க்க வந்த ஜனங்கள்லாம் அதிகம் ஒரு கிராமத்தில்.
கண்ணாடி போட்டியில் வச்சுக்கிறாங்க, ஐஸ் போட்டியில் வச்சுக்கிறாங்க. ஜனங்க அவ்வளோ ஜனங்க வந்து அந்த ஃபீசர் பாக்ஸை பார்க்க வந்தது. இன்னைக்கு ஃபீசர் பாக்ஸ்லாம் வந்து இறந்தா பக்கத்து தெருவுலேருந்து வருதுல்ல, அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ஒரு சிலர் போய் போடுவோம். அந்த மாதிரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து பாடி கூடவே போய் போட்டு வருவோம் ஃபீசர் பாக்ஸை.
அப்போல இருந்தும் இப்பவும் அந்த 20, 25 வருஷமா அதே தொழில். ஆனா பெரிய அளவு முன்னேறவே இல்லை. காரணம்?
அது எப்படி, நீ என்கிட்ட 100 ரூபாய் தான் இருக்குது, அது மேலே காசே இல்லை. 25 வருஷமாக இந்த வேலை தான் செய்கிறேன். கரெக்டாக மனசாட்சிக்கு துரோகம் பண்ணாத இந்த வேலை செய்கிறதுனால என்னால் பணம் சேர்க்க முடியல. ஆனால் நினச்சேன்னா இதை வச்சு நிறைய பணம் சம்பாரிச்சிடலாம், ஈஸி தான். சுடுகாட்டில் வந்து எவ்வளோ கேட்குறோமோ இந்த வெட்டியான் வேலை செய்யறதுக்கு, இந்த பந்தல் பாக்ஸ் இதுக்கெல்லாம் நாங்கள் கேட்குற காசை கொடுத்துருவாங்க. இன்ன வரைக்கும் நான் யார்கிட்டையும் அப்படி வாங்குனதே கிடையாது. அது என்ன என் ஊரில் எல்லாருக்கும் தெரியும், என்ன மாதிரி வேலை செய்கிற எல்லா தம்பிங்களுக்கும் தெரியும், அண்ணன் தம்பிங்கெல்லாம் தெரியும். என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து இந்த சமூகமாக செய்கிறாங்க, தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள சேர்ந்து நானும் ஒரு ஆள்.
இப்போ உங்க ஏஜ் பசங்கள்லாம் நல்லா ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்பாங்க, காலேஜ் போயிட்டு இருப்பாங்க. அந்த 15 வயசு ஸ்டார்ட் அப்ல நீங்க இந்த தொழிலுக்கு வரீங்க. அதுலேருந்து ஒரு 5 வருஷம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் கஷ்டமா இருந்திருக்கும். அப்போ அந்த படிச்சு காலேஜ் போறவனை 20 வயசுல பார்க்கும்போதும் புக் எடுத்துட்டு அங்கே போவான், நம்ம மண்வெட்டி எடுத்துட்டு சுடுகாட்டுக்கு போறப்ப அது எப்படி இருந்துச்சு? ஐயோ என்னடா நம்மளும் கொஞ்சம் படிச்சிருக்கலாமோ, அப்பா சொல்றதை கேட்டிருக்கலாமோ, அந்த டைம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் இது பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் இந்த லைஃபையே. ஏன்னா அதான் நான் சொல்ல வரேன்னே, அப்பா அம்மாவுக்கு தானே கொல்லி போடுவாங்க. நான் எவ்வளோ பேர் கொல்லி போட்டிருக்கேன். அவங்க எங்கே பிறந்திருப்பாங்க, எங்கே வளர்ந்துருப்பாங்க. அப்போ இதோட பெரிய வாழ்க்கை என்ன கிடைக்கும்? இந்த வாழ்க்கை போதும்.
ஃப்ரெண்ட்ஸு உங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க? கூட படிச்சவங்க அவங்க கூடயே வளர்ந்துருப்பாங்க, அவன் ஒரு பெரிய இடத்துல ஒரு கடை வச்சிருப்பான், அந்த மாதிரி இருப்பான். அவங்களாம் இப்போ சகஜமா பேசுறாங்களா? இல்லை இது இப்படி ஒரு இன்சிடென்ட் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு பேசாமே போயிட்டான், அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் என்னை வந்து ஒரு நாள் கூட இந்த வேலையை பார்த்தோ முகசுழிப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. என் கூடவே வந்துடுவானுங்க. ஃபீஸர் பாக்ஸ் போடும்போது பாடி எடுத்துன்னு போகும்போதெல்லாம் என் கூடவேலாம் வந்துடுவானுங்க வண்டியில் வெளியூருக்கெல்லாம். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நம்மளுக்கு. எல்லாம் நிறைய காசு உள்ளவனும் இருக்கான், காசு இல்லாதவனும் இருக்கான். அந்த மாதிரி யாரும் பார்க்க மாட்டானுங்க. பார்க்குறவங்ககிட்ட நம்ம சுத்தமாக அந்த மாதிரி வச்சுக்கிறதே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க தம்பிங்க தான் நிறைய. என்னை பார்த்தா 40 வயசுன்னு தெரியாது, இப்போ வயசு எல்லாமே சின்னவங்க பெரியவங்க எல்லாமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு மாதிரி தான். நிறைய தம்பிங்க எனக்கு.
சில பேருக்கு இத்தனை இத்தனை மணி நேரம் ஒர்க்கு அப்படிலாம் இருக்கும். நமக்கு அப்படி ஒர்க்கே இருக்காது. உங்களை எந்தெந்த டைம்லலாம் எழுப்பியிருக்கிறாங்க?
அது நேரம் காலமே கிடையாது.
எவ்வளோ தூரம் ஒரு நாளைக்கு உழைச்சிருக்கீங்க? ஒரு நாளைக்கு எவ்வளோ சாவு பார்த்துருக்கீங்க?
ஒரே நாளில் 13 15 பாடிலாம் பார்த்துருக்கேன். கொரோனா டைமில் ஒரு நாளைக்கு 25 27 பாடிலாம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில். அன்றைக்கி டைமில் பாடி ஃபுல்லாக சேர்ந்து போச்சுல்ல, அப்போது ஒரு நாள் 26 27 பாடியெல்லாம் வேலை செஞ்சுருக்கோம். அதெல்லாம் ரொம்ப திருப்பி அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படி பாபா சாஹேப் அம்பேத்கர் ஐயா சொல்லியிருக்காரு. அதுதான் கொரோனா. வீசும் காற்றில் விஷம் பரவிச்சு. ஆனா அப்பவும் யாரும் திருந்தல, இன்னும் சாதி பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், அப்பதான் சாதி ஒழியும் சொல்லி கூட நீங்க திருந்தலைன்னா உங்களை திருத்தவும் முடியாது, நாடை திருந்தாது.
தமிழனா ஒன்று சேரணும், இந்தியனா ஒன்று சேரணும். மனித சாதியா பிரிஞ்சு கிடக்கான்ல. அப்போ இந்த ஊர்ல ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கேன், அந்த கிராமத்துல 1000 பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் அவன் மைண்ட்ல ஏத்தியே இருக்க மாட்டான். ஆனா அவன் சாதிக்காக தான் சண்டை போட்டுன்னு இருப்பான். ரோடு இருக்காது, ஸ்கூல் இருக்காது, பப்ளிக் பாத்ரூம் இருக்காது, கிணத்துல தண்ணி இருக்காது. இதுக்கு எதுவுமே அவன் சிந்தனைக்கு போகாது. அவன் ஒருத்தன் வேற சாதிக்காரன் வந்துட்டான், வேற சாதி. இந்த நாடு, நம்ம தமிழ்நாடும் இந்த உலகம், இந்த இந்தியாவும் திருந்தாததுக்கு ஒரே காரணம் சாதி. சாதியா பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் தனக்கான போராட்டமும் தனக்கான உரிமைக்காகவும் போராட முடியாது. மனிதனா பிறந்தா 5 அறிவு. காரல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கரை கத்துக்காத வரைக்கும் 5 அறிவு தான். அதை கத்துக்கின பிறகு தான் அவனுக்கு 6வது அறிவு ஓப்பன் ஆகும். இதை வெட்டியானா சொல்றேன், நீங்க வெட்டியானா நீங்க நினைச்சு பேயை பார்த்தேன், பிசாசை பார்த்தேன், பல்ல தோண்டினேன், போனா நாத்தச்சு, இது இப்படி பேசுவோம்னு நினைப்பீங்களே. அதுலேருந்து நாங்களாம் மாறிட்டோம். நான் மட்டும் கிடையாது, என் சமூகமும் மாறி இருக்கு. என்ன மாதிரி வெட்டியா வேலை செய்யற எல்லாருக்கும் இந்த சிந்தனை உருவாயிடுச்சு. போராடணும்னா ஒரு அடிமையில இருக்க தான் போராடுவோம். நாங்கள் அடிமையில இருக்கோம், அதாவது அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தோம். இப்பவும் மெட்ராஸ்ல தேவையில்லை, கிராமப்புறங்களில் இன்னும் அடிமைப்படுத்தப்பட்டு தான் இருக்கு. அவங்க வெளியே வர்றதுக்காக போராடணும்னா நாங்கள் தான் போராடணும். ஆனால் நாங்கள் தான் போராடிட்டு இருக்கோம் இன்னமும். மற்றவங்க வந்து என்னை சமமாக பார்க்குற வரைக்கும் இது மாறாது. நான் என்னதான் கத்துனாலும் கூச்சல் போட்டாலும் மற்றவங்க என்னை சமமாக பார்க்குற வரைக்கும் இது மாறாது. 2002 ஐயா ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் மேயராக இருக்கும் போது எல்லாரையும் மாநகராட்சி ஊழியர்கள்லாம் பர்மனெண்ட் பண்ணார். அதுக்கப்புறமா இந்த வேலை செய்கிறவங்க யாரையும் வந்து அதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்போ வரைக்கும் ஒரு 20 வருஷமா புதைக்கிறதுலாம் இப்போ கிடையாது, வெறும் எலக்ட்ரிக்கல் மட்டும்தான். எங்களுக்கு ஏதாச்சும் இந்த வேலை செஞ்சவங்களை கொரோனால வந்து இந்த 10 வருஷமா 15 வருஷமா வேலை செஞ்சவங்களை கொஞ்சம் கவர்மெண்ட்ல ஏதாவது துப்புரவு பணியாளராவோ இல்லை கொசு மருந்து அடிக்கிறதாவோ இல்லை மாநகராட்சியில் ஏதாச்சும் ஒரு பர்மனெண்ட் பண்ணி எதனா ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா நாங்களும் இந்த வேலையை வச்சு ஓட்டிப்போம். படிப்பறிவு இல்லாத நால தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். அதுக்கப்புறமே எங்களால் எந்த வேலையும் போக முடியல. நாங்கள் ஒரு எல்லாருமே இந்த வேலை செய்கிற யாருமே எந்த வேலைக்கும் போக மாட்டோம். ஒரு 20 வருஷமா இந்த வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பர்மனெண்ட் 2003 பண்ணதுக்கு அப்புறம் பண்ணவே இல்லை. அந்த 3க்கு அப்புறம் இந்த 20 வருஷத்துல எவ்வளோ வெட்டியாக வேலை செய்கிறவங்க வந்திருப்பாங்க, வேலை செஞ்சிருப்பாங்க, கொரோனால வேலை செஞ்சிருப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்கள் பர்மனெண்ட் பண்ணி எந்த வேலையை ரொம்ப கஷ்டமோ அந்த வேலைக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அரசாங்கத்தை நான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். நான் வந்து இப்போ என் தம்பி தான் அந்த வேலையை செய்கிறான். நான் அவனுக்கு மேலே இருந்து அதெல்லாம் பார்க்குறேன். சினிமாவில் துணை இயக்குனராக இருக்கேன். அதுக்கான ப்ராசஸ் என் லைஃப்பில் நான் பார்த்த என் வாழ்க்கையை வந்து ஒரு கதையாக்கியிருக்கேன். அதை படமாக ஆக்கணும்னு தான் என் ஆசை. அதுக்கான வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த வேலையும் செஞ்சு அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என் கல்யாண கிருஷ்ணன் பூலோகம் அகிலன் பண்ணவரோட அசிஸ்டண்ட்டு எஸ்பி ஜனநாதன் கூட சில காலம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவர் கொடுத்த சிந்தனைகள், அவங்க சொன்ன அறிவுரைகள், அதனால தான் என்னால் இவ்வளோ பேச முடியுது. இல்லைன்னா மற்ற வெட்டியா மாதிரி சுடுகாட்டில் போன போச்சேன், நாத்தச்சிச்சு, பேய் வந்துச்சு, இதான் பேசியிருப்பேன். அந்த மாதிரி வெட்டியானா நான் கிடையாது. வெட்டியா வேலை செய்கிற யாருமே இப்போ அப்படி கிடையாது. எல்லாருமே சமூக அக்கறை வந்துச்சு. இந்த வேலை செஞ்சு இந்த வேலையை செஞ்சு முடித்த உடனே சாவு வீட்டில் வந்து என்னன்னு கேட்டால் எல்லாமே எனக்கு வந்து பெரிய விஷயம் என்னன்னா, சாவு வீட்டில் வந்து நன்றி சொல்லியிருக்காங்க.
சந்தோஷம் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வீட்டுல இருந்து வர சந்தோஷம் நன்றி எல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. துக்கத்துல இருந்து மீண்டு ஃபர்ஸ்ட் முதல்ல என்கிட்ட தான் நன்றிப்பா, நல்ல விஷயம்பா, சந்தோஷம்பான்லாம் சொல்லியிருக்காங்க. இது எங்க கிடைக்கும்? சாவு வீட்ல இருந்து சந்தோஷம் எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? இதெல்லாம் இப்ப இந்த வேலையை நான் விரும்பி தான் செய்கிறேன். இந்த வேலையை தான் தொடங்கினேன், இந்த வேலையை தான் பொறுப்பேன், இந்த வேலையை நான் சிறப்பாக செய்வேன். எப்பவுமே எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் நான் வெட்டியானா தான் என் லைஃப்பை தொடங்கினேன், வெட்டியா வேலையில இருப்பேன். எந்த வேலை செஞ்சாலும் அதை அழகாக செய்யணும், சுத்தமாக செய்யணுன்றது தான் என் வேலை. அது எப்பவுமே அது குப்பை பொறுக்குனாலும் சரி, ஒரு கொத்தனாராக இருந்தாலும் சரி, அந்த வேலையை விரும்பி செய்யுங்க. அந்த மாதிரி தான் வெட்டியா வேலையை விரும்பி நான் செய்கிறேன். இது வந்து கேவலமாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நான் விரும்பி தான் செய்கிறேன்.